சென்னையில் உள்ள மதுபான பாரில் மது பிரியர்களை கவர்ச்சி நடனம் ஆடி அழகிகள் உற்சாகப்படுத்தினர். இதனை தடுக்கச் சென்ற போலீசாரை தடுத்த 5 பேரை கைது செய்துள்ளனர். சென்னை எம்ஜிஆர் நகரில் இயங்கி வரும் தனியார் மதுபான பாருக்கு வரும் மது பிரியர்களை கவர்ந்திழுக்கவும் உற்சாகப்படுத்துவதற்கும் அழகிகள் மூலம் ஆபாச நடன நிகழ்ச்சி நடைபெறுவதாக எம்ஜிஆர் நகர் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் அந்த மதுபான பாருக்கு இன்ஸ்பெக்டர் தலைமையில் பெண் போலீசார் அடங்கிய தனிப்படை போலீசார் மாறு வேடத்தில் சென்று கண்காணித்துள்ளனர். அப்போது அங்கு நடன அழகிகள் மூலம் ஆபாச நடனம் நடைபெற்றது உறுதியானது. குறிப்பாக 2 இளம் பெண்கள் மேடையில் ஆபாசமாக மது குடிப்பவர்கள் முன்பு நடனமாடிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். இதையடுத்து மாறு வேடத்தில் சென்ற போலீசார் பாரின் உள்புற பகுதிகளை சோதனையிட முயன்றனர். அப்போது ஊழியர்கள் 5 பேர் போலீசாரை தடுத்து நிறுத்தி மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். பாரில் ஆபாச நடனம் நிகழ்ச்சி நடத்தியதோடு தங்களை பணி செய்ய விடாமல் தடுத்து மிரட்டியதால் போலீசார் கைது நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். தகராறில் ஈடுபட்ட ஊழியர்கள் சென்னை முகப்பேரு பகுதியைச் சேர்ந்த தானு, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி கிழக்கு பகுதியைச் சேர்ந்த விஜய் அமிர்தராஜ், அதே மாவட்டம் தொப்புளாங்கரை கிராமத்தைச் சேர்ந்த வினோத்குமார், எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த கோட்டீஸ் பாலமுருகன் ஆகிய 5 பேரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணைக்கு பின்னர் அவர்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள்.